வணக்கம். நான் இன்னைக்கு கடாய் வேலை செஞ்சுருக்கேன். இன்னைக்கு காலையிலேருந்து இதுதான் வேலை செஞ்சேன். கொண்டாந்து கல் கொண்டாந்து போட்டதில் எடுத்து காலையிலேருந்து இந்த வேலை தான் நடந்திருக்கு. எத்தனை லிட்டரு பிடிக்குன்னு தெரியல, அளந்து பார்ப்போம் வாங்க. திருச்சியிலேருந்து ஒருத்தர் ஆர்டர் கொடுத்துருக்குறாங்க, அதுக்கு வேண்டி தான் இதை செஞ்சுருக்கு. இதை அளந்து பார்த்து இன்னும் சீசன் பண்ணி பார்சல் பண்ணி அவங்களுக்கு அனுப்பி வைக்கணும். கேட்குறவங்களுக்கு நாங்கள் செஞ்சு கொடுத்துட்டு இருக்கிறோங்க. கொஞ்சம் ஆர்டர் கொடுத்தா கொஞ்சம் முன்ன பின்ன நாங்கள் செஞ்சு கொடுக்குறோங்க. நாங்களாக தயார் பண்ணி கொடுக்குறதுனால கொஞ்சம் லேட் ஆகுது, அவ்வளோதாங்க. இந்த ஆர்டர் கொடுத்து இப்போ 15 நாள் ஆயிடுச்சுங்க. பாருங்க, கடாய் சமமாக வச்சாச்சு. அளக்க போகிறோங்க. 1 லிட்டர், 2, 3 லிட்டர். சரிங்க, 3 லிட்டர் பிடிச்சிருக்குதுங்க இந்த கடாயி. 3 லிட்டரில் இருக்குது, 2 லிட்டரில் இருக்குது, 1.5 லிட்டரில் இருக்குது, 4 லிட்டர் கடாய் வேணுனாலும் போட்டு தரலாங்க. இதெல்லாம் கேட்கும் போது நாங்கள் ஒவ்வொன்றும் செஞ்சு தான் நாங்கள் கொடுக்குறோம். அதனால தாங்க கொஞ்சம் லேட் ஆகுது, வேறு எந்த காரணம் கிடையாதுங்க. செஞ்சு வச்சது நீங்கள் கேட்ட உடனே அனுப்புறதா உடனே கூட அனுப்பிடலாங்க. இது நாங்கள் ஒவ்வொரு பொருள் ஆர்டருக்கு தகுந்த மாதிரி செஞ்சு அனுப்புகிறோங்க. டிலே ஆகுதுங்க, வேறு ஒன்றும் இல்லை. இது ஒவ்வொரு பொருளாக எடுத்து ஒரு ஆர்டர் வருதுன்னா அதை எடுத்து செஞ்சு கொடுக்கணும். அது மனசுக்கு திருப்தியாக இருக்கணும். அந்த அளவுக்கு வேலை செஞ்சு அது ஓகேனா தான் நாங்கள் அனுப்பி வைப்போம். அதனால தாங்க கொஞ்சம் டிலே ஆகுது, வேறு ஒரு காரணம் கிடையாதுங்க. இதில் இது இந்த பொருளை இப்போ அளந்து பார்த்துட்டோம். அளந்து பார்த்துட்டு இதுக்கு மஞ்சத்தூள், தேங்காய் எண்ணெய், விளக்கெண்ணெய் எது வேணுமாலும் போடலாங்க. ரெண்டில் எது வேணுமாலும் போடலாம். போட்டு நல்லா தேய்ச்சி வெயிலில் வச்சு கொஞ்ச நேரம் நல்லா ஒரு மணி நேரம் கழித்து எடுத்த கஞ்சி தண்ணி ஊற்றி அடுப்பில் வச்சு நல்லா கொதிக்கணும். தண்ணி நல்லா கொதிக்கிற அளவுக்கு ஹீட் பண்ணி தான் நாங்கள் kalchatti பார்சல் பண்ணுவோம். அந்த அளவுக்கு சீசன் பண்ணி தான் நாங்கள் கொடுக்குறோம். பாருங்கள், இந்த வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். ஃப்ரெண்ட்ஸுங்க உங்களுக்கு தெரிஞ்சவங்களா எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஷேர் பண்ணி இந்த வீடியோவை இந்த kalchatti வேணுங்கிறீங்க கொஞ்சம் ஆர்டர் கொடுத்து பொறுமையாக வைங்க. நல்ல பொருளாக கண்டிப்பாக தரமான பொருளாக கிடைக்கும். இந்த வீடியோ பாருங்கள், பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.